ஹாய், நமஸ்காரம். எல்லாரும் எப்படி இருக்கீங்க? இந்த வருஷம் இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்தாம் ஆண்டு ஆடி மாதம் எப்போ பிறக்குது, ஆடி மாதம் முதல் நாள் நம்ம என்ன பூஜை பண்ணணும், அதாவது கலசம் வச்சும் பண்ணலாம், கலசம் இல்லாமலும் எப்படி பூஜை பண்ணலாம் அப்படின்றத பற்றி தான் இந்த வீடியோவில் நம்ம பார்க்க போகிறோம். பலவிதமான ஆன்மீக சிறப்புகள் மிக்க இந்த ஆடி மாதம் இந்த வருஷம் ஜூலை பதினேழாம் தேதி வியாழக்கிழமை அன்னைக்கு துவங்குது. அதுலேயுமே குறிப்பாக காவல் தெய்வமாகவும் தீமைகளை அழிக்கக்கூடிய தெய்வமாகவும் இருக்கக்கூடிய கால பைரவருக்கு உரிய தேய்பிறை அஷ்டமி நாளில் ஆடி மாதம் துவங்குது. ஜூலை பதினேழாம் தேதி துவங்கி ஆகஸ்ட் பதினாறாம் தேதி வரைக்கும் ஆடி மாதம் இருக்குது. ஆடி மாதத்தில் எல்லா நாட்களுக்குமே சிறப்பு உரியது அப்படின்னாலுமே ஆடி வெள்ளி, ஆடி செவ்வாய் இந்த கிழமைகள் ரொம்பவுமே சிறப்பு மிக்கதாக இருக்குது. அந்த வகையில் இந்த வருஷத்தில் ஆடி மாதத்தில் அஞ்சு வெள்ளிக்கிழமைகளும் நாலு செவ்வாய்க்கிழமைகளும் வருது. மாதங்களில் ரொம்பவுமே சிறப்புக்குரிய மாதமாகவும் புண்ணியம் சேர்க்கிற மாதமாகவும் கருதப்படுறது தான் இந்த ஆடி மாதம். அம்பிகை வழிபாட்டுக்கும் முன்னோர்களோட வழிபாட்டுக்கும் குலதெய்வ வழிபாட்டுக்கும் ஏற்ற மாதமாக இருக்கிறது தான் இந்த ஆடி மாதம். ஆடி மாதத்தோட முதல் நாள் நாம் எப்படி வழிபாடு பண்ணணும் அப்படின்றத பார்க்கலாமா? முதல் நாள் அப்படின்றது எப்போவுமே ரொம்ப ரொம்ப விசேஷமான நாள் அப்படின்னு சொல்லலாம். எப்போவுமே எந்த வேலையுமே நாம் ஆரம்பிக்கிறதுக்கு முன்னாடி அந்த வேலை வெற்றிகரமாக முடியணும், ரொம்ப சிறப்பாக முடியணும் அப்படின்னு நாம் கடவுளை வழிபாடு பண்ணுவோம் இல்லையா? குறிப்பாக இந்த ஆடி மாதம் அம்பிகைக்கு உரிய ஒரு அற்புதமான மாதம். தேவர்களுடைய சாயங்கால வேலைன்னு சொல்லப்படுற இந்த ஆடி மாதத்தில் நாம் நம்முடைய அம்பாளை நம்ம வீட்டுக்கு எப்படி அழைக்கணும் அப்படின்றத பார்க்கலாமா? என்ன சொல்கிறீங்க, அம்பிகையை அழைக்கணுமா? நாம தான் தினமுமே அம்பாளுக்கு நம்ம வீட்டில் பூஜை பண்ணுறோமே, அம்பாள் நம்ம வீட்டில் தானே இருக்கா அப்படின்னு நீங்கள் நினைக்கிறது எனக்கு கேட்குது. இப்போது நமக்கு தெரிஞ்சவங்க, நம்ம சொந்தக்காரங்க கிட்ட நம்ம வீட்டில் ஏதாவது விசேஷம் இல்லை கல்யாணம் அப்படின்னா நம்ம வந்து சொல்வோம் இல்லையா, இந்த மாதிரி எங்கள் வீட்டில் வந்து கல்யாணம் அப்படின்னு. ஆனால் நம்ம வாய் வார்த்தையாக இல்லாமல் அவங்க வீட்டுக்கு போய் நாம் முறையாக அழைப்போம் இல்லையா, அதே மாதிரி தான் அம்பிகையை அழைக்கிறது. அம்பாளோட சேர்த்து குலதெய்வத்தையும் சேர்த்து நம்ம வழிபாடு பண்ணக்கூடிய ஒரு மாதம் அப்படின்னா இந்த ஆடி மாதம்தான். அம்பாளை அழைக்கணும் அப்படின்னா அதுக்கு எந்த முறைகளில் அழைக்கணும், இல்லை ஏதாவது மந்திரங்கள் சொல்லணுமா அப்படின்னா அதெல்லாம் எதுவுமே கிடையாதுங்க. ரொம்ப எளிமையாக வழிபாடு பண்ணலாம். வியாழக்கிழமை ஆடி மாதம் பிறக்கிறதுனால முந்தின நாள் புதன்கிழமை அன்னைக்கு வீடெல்லாம் சுத்தமாக தொடச்சிட்டு பூஜை அறை தனியாக இருந்தது அப்படின்னா பூஜை அறையோட நிலைவாசல், கதவு எல்லாத்தையுமே, மெயின் நிலைவாசல் எல்லாத்தையுமே தொடச்சிட்டு சுத்தம் பண்ணிடணும். அதுக்கப்புறமா நம்முடைய குலதெய்வம் எதுவோ அந்த தெய்வத்துக்கு நாம் என்னென்ன வழிபாடு பண்ணணும் அப்படின்னு தெரியும் இல்லையா? ஒருவேளை குலதெய்வமே உங்களுக்கு தெரியல அப்படின்னாலும் பரவாயில்ல, ஒரு முகம் பார்க்குற கண்ணாடி பூஜை அறையில் வச்சுட்டு நீங்கள் கண்டிப்பாக பூஜை பண்ணலாம். அந்த கண்ணாடியில் உங்களோட குலதெய்வம் எழுந்தருளி இருக்கிறதா பாவிச்சு நீங்கள் பூஜை பண்ணலாம். சில பேருக்கு ஆண் தெய்வம் குலதெய்வமாக இருக்கும், சில பேருக்கு பெண் தெய்வம் குலதெய்வமாக இருக்கும். எதுவுமே தெரியாதவங்க உங்களுக்கு ஆண் தெய்வமா பெண் தெய்வமா அப்படின்னு முதல்ல முடிவு பண்ணிக்கோங்க. ஆண் தெய்வம் அப்படின்னா ஏதாவது ஒரு கடவுள், இப்போது முருகர், பெருமாள் இந்த மாதிரி ஏதாவது ஒரு தெய்வத்தை குலதெய்வமாக வச்சுக்கோங்க. இல்லை எனக்கு பெண் குலதெய்வத்தை நான் வணங்குறேன் அப்படின்னா நீங்கள் கருமாரி அம்மனை குலதெய்வமாக நினச்சி வழிபடுங்க. இல்லை உங்களுக்கு உங்கள் குலதெய்வம் தெரியும் அப்படின்னா குலதெய்வ வழிபாடு எப்படி பண்ணணும் அப்படின்னு ஞாபகம் வச்சுக்கோங்க. என்ன பண்ணணும் அப்படின்னா, முதல் நாள், அதாவது ஆடி மாதம் முதல் நாள் எழுந்து குளிச்சுட்டு முதல்ல பூஜை அறையில் இருக்கிற எல்லா படங்களுக்கும் விக்கிரகங்களுக்கும் பூ வச்சுட்டு அலங்காரம் பண்ணிக்கோங்க. அதுக்கப்புறமா ரெண்டு முறையில் வழிபாடு பண்ணலாம். ஒன்று கலசம் வச்சு வழிபாடு பண்ணுறது, ரெண்டாவது சாதாரணமாக வழிபாடு பண்ணுறது. முதல்ல கலசம் வச்சு எப்படி வழிபாடு பண்ணுறது அப்படின்னு பார்க்கலாமா? கலசம் வைக்கிறதுக்கு அதாவது அந்த ஸ்டெயின்லெஸ் ஸ்டீல் சில்வர் இருக்கு இல்லையா, அது இல்லாமல் ஏதாவது ஒரு பித்தளையோ இல்லை செப்புவோ அந்த மாதிரி கலச சொம்பு எடுத்துக்கோங்க. அதில் சுத்தமான தண்ணி நம்ம குடிப்போம் இல்லையா, அந்த சுத்தமான தண்ணியை நிரப்பிட்டு வீட்டில் ஒருவேளை ஏதாவது புனித நீர் நீங்கள் வச்சுருந்தீங்க அப்படின்னா, அதாவது கங்கா தீர்த்தம், இந்த காசி தீர்த்தம், இல்லை கடல் தண்ணி, இந்த மாதிரி ஏதாவது நீங்கள் வச்சுருந்தீங்க அப்படின்னா அதில் கொஞ்சமாக ஊற்றிக்கோங்க. இல்லை அப்படின்னா அதில் கொஞ்சமாக மஞ்சள் பொடி, அதுக்கப்புறம் நாட்டு மருந்து கடையில் அந்த வாசனை திரவிய பொடி அப்படின்னு இருக்கும், அது கொஞ்சம் போட்டுட்டு அதில் அதுக்கப்புறமா ஒரு ரூபாய் நாணயம், அதுக்கப்புறம் ஒரு சுத்தமான எலுமிச்சம்பழம் அதில் போட்டுருங்க. அதுக்கப்புறமா அந்த கலசத்தை அந்த செம்பு மேலே ஒரு மாவிலை கொத்தும் ஒரு வேப்பிலையும் வச்சுக்கோங்க. நாம் அம்பிகை வழிபாடு பண்ணுறதால ஆடி மாதம் அப்படின்றதுனாலையும் வேப்பிலை வைக்கணும். மாயிலையும் வேப்பிலையும் வச்சுட்டு அதுக்கு மேலே தேங்காய் வைக்கணும். அந்த தேங்காய்க்கு உங்கள் நீங்கள் உங்கள் வழக்கப்படி எப்படி மஞ்சள் குங்குமம் வைப்பீங்களோ அந்த மாதிரி மஞ்சள் குங்குமம் வச்சுக்கோங்க. அதுக்கப்புறமா செம்புக்கு நூல் சுத்த தெரிஞ்சவங்க சுற்றுங்க. இல்லை அப்படின்னா அந்த செம்புக்கு வெறும் மஞ்சள் குங்குமம் மட்டும் வச்சுட்டா கூட போதும், தப்பு கிடையாது. அதுக்கப்புறமா அந்த கலசத்துக்கு கொஞ்சம் பூ வச்சுக்கோங்க. நம்முடைய குலதெய்வத்தை நினச்சிட்டு அதுக்குண்டான மந்திரம் சொல்லிக்கோங்க. மந்திரம் தெரியல அப்படின்னாலும் எந்த தெய்வத்தை குலதெய்வமாக நினைக்கிறீங்களோ அந்த தெய்வத்தை மனசில் நினச்சிக்கோங்க. கலசத்துக்கு முதல்ல பூஜை பண்ணணும். கலசத்தில் அம்பாளை ஆவாகனம் பண்ணணும். அதாவது அந்த கலசத்துக்கு தூப தீப ஆராதனை எல்லாம் காமிக்கணும். உங்களுக்கு எந்த மந்திரம் சொல்ல தெரியல அப்படின்னாலும் பரவாயில்ல, ஓம் அப்படின்றத சொல்லிட்டு அதுக்கப்புறம் எந்த கடவுளோ அந்த கடவுளோட பேரை சொல்லிட்டு நூற்றி எட்டு தடவை சொல்லுங்க. சொல்லிட்டே கலசத்துக்கு பூக்களால் அர்ச்சனை பண்ணுங்க. இந்த மாதிரி மந்திரத்தை சொல்ல சொல்ல அந்த கலசத்தில் இருக்கிற தண்ணியில் அந்த மந்திரங்கள் போய் அது வந்து மந்திர நீராக மாறுது. எந்த தெய்வத்தை நாம் மந்திரங்களாக சொல்கிறோமோ அந்த தெய்வத்தோட ஆற்றல் வந்து அந்த கலசத்தில் நிரப்பப்படுது. இந்த கலசத்தை நாம் மண மேலே வைக்கலாம், இல்லை அப்படின்னா ஒரு தட்டில் பச்சரிசி நிரப்பிட்டு அது மேலே வைக்கலாம். இதை எவ்வளவு நாள் வச்சு பூஜை பண்ணணும் அப்படின்னா கண்டிப்பாக மூணு நாள் வச்சு பூஜை பண்ணணும். இல்லை இந்த ஆடி மாதம் முழுசுமே நான் வந்து நான் இந்த கலசத்தை வச்சுக்கிறேன் பூஜை பண்ணுறேன் அப்படின்னா வாரத்தில் ஒரு தடவை அந்த தண்ணியை மாற்றிட்டு மறுபடியும் முதல்ல இருந்து நம்ம என்ன பண்ணோமோ அதே மாதிரி மந்திரங்கள் சொல்லி பூஜை பண்ணணும்.
இல்லை மூணாவது நாளே எடுத்துட்டு அந்த தண்ணியை கால்படாத இடத்துல கொட்டிடலாம். ஆனால் அதுக்கு முன்னாடி அந்த மேலே வச்சுருந்தோம் இல்லையா வேப்பிலை மாவிலை, அந்த இலைகளில் அந்த தண்ணியை எடுத்து வீடு ஃபுல்லாகவுமே தெளித்து விடுங்க. அதுக்கப்புறமா அந்த எலுமிச்சை இருக்குது இல்லையா, அதை காய வச்சுட்டு வாசலில் கட்டலாம். ஒருவேளை தண்ணியிலேயே இருந்ததுனால அழுகி இருந்தது அப்படின்னா கால்படாத இடத்துல சேர்த்தணும். எல்லாத்தையுமே அதே மாதிரி அந்த பூக்கள், அதுக்கப்புறம் அந்த அந்த மாவிலை வேப்பிலை எல்லாத்தையுமே அதே மாதிரி கால்படாத இடத்துல சேர்த்தணும். அந்த ஒரு ரூபாய் நாணயம் இருந்தது இல்லையா, அது வந்து உங்கள் பர்ஸ்லேயோ இல்லை நீங்கள் வீட்டில் பணப்பெட்டி வச்சுருந்தீங்க அப்படின்னா அதில் வைக்கலாம். ஒருவேளை இந்த கலசத்தை வச்சு பூஜை பண்ணீங்க அப்படின்னா தினமுமே அம்பாளுக்கு நைவேத்தியம் கண்டிப்பாக வைக்கணும். அது சாதாரணமாக காய்ச்சின பால் வச்சா கூட கண்டிப்பாக போதும். அதுக்கப்புறமா குலதெய்வத்தை நாம் அழைச்சிட்டு பூஜை பண்ணுறோம் இல்லையா, அதனால் குலதெய்வத்துக்கு என்ன நைவேத்தியமோ அதை செஞ்சு முதல் நாள் மட்டும் நாம் படைக்கணும். இப்போ பார்த்திங்கன்னா எல்லா தெய்வத்துக்குமே பொதுவாக நாம் நைவேத்தியம் பண்ணணும் அப்படின்னா சக்கரை பொங்கல் செஞ்சு வழிபடலாம். கலசம் வைக்க முடியாதவங்க நிச்சயமாக அம்மன் படம் ஏதாவது வச்சுருப்பீங்க இல்லையா, அந்த படத்தை வச்சு கூட நாம் வழிபாடு பண்ணலாம். ஒருவேளை நாங்கள் விநாயகர் படம் மட்டும்தான் வச்சுருக்கோம் அப்படின்னா கவலையே படாதீங்க. நீங்கள் விளக்கு ஏற்றுவீங்க இல்லையா, அந்த விளக்கில் நீங்கள் ஆவாகனம் பண்ணலாம். எப்படி அப்படின்னா நம்ம கலசத்துக்கு எப்படி கடவுள் நாமத்தை சொல்லி அர்ச்சனை பண்ணமோ அதே மாதிரி விளக்குக்குமே பூஜை செஞ்சு இந்த தீபத்தோட சுடரில் எழுந்தருளி எங்களை ஆசீர்வதிக்கணும் அப்படின்னு அதே மாதிரி பூஜையை விளக்குக்கும் பண்ணலாம். முடிஞ்சால் காலையில் எட்டு மணிக்குள்ளே பூஜை செய்யறது ரொம்பவுமே சிறப்பு. அதுக்கப்புறமா இந்த ஆடி மாதம் முதல் நாளில் நீங்கள் பூஜை பண்ணுறீங்க இல்லையா, அப்போ வந்து ஒரு சுத்தமான ஒரு வெள்ளை துணியை மஞ்சள் நீரில் நனைச்சிட்டு காய வச்சுட்டு ஒரு ரூபாய் நாணயமோ இல்லை அஞ்சு ரூபாய் நாணயமோ அதில் முடிஞ்சுக்கோங்க. உங்களுக்கு என்ன வேண்டுதலோ அதை வேண்டிட்டு இதை முடிஞ்சுக்கோங்க. அந்த வேண்டுதல் நிறைவேறின பிறகு அதுக்கப்புறமா குலதெய்வ கோவிலுக்கு போகும்போது இந்த முடிச்ச அந்த உண்டியலில் போட்டுருங்க. இதை கண்டிப்பாக பண்ணுங்கள். நீங்கள் என்ன வேண்டுறீங்களோ அது நிச்சயமாக நிறைவேறும். வீடியோவை கடைசி வரைக்கும் பார்த்தவங்களுக்கு thanks. பாய்.